என்னங்க அப்படி மாணவியா பேசுறீங்க ஐயாவை?
பயலே, என்ன ஆணவம் அவனுக்கு? லிகித மனப்பி ஆறு நாட்களாகிறது. உன் படைகளை திரட்டிக் கொண்டு வராமல் போரில் எல்லபுரத்தில் உன்னை நாடி வந்திருக்கிறேன். தருதல பயலே, எவ்வளவு லாஸ் ஆகிறது போருக்கு.
டேய், எவ்வளவு லாஸ்ட் ஆகுது? என்ன லாஸ்ட் ஆகுது?
என்னடா ஏய்,
டேய், அட அறிவற்றவனே, என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள். ஆனால் என்னுடைய தந்தையை கொன்ற பிறகு எனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை மூன்று ஆண்டுகளாக செலுத்தி
எவருக்கும் எவரும் அடிமை அல்லடா தருதல பயலே.
இது அடிமைக்காக இது அடிமைக்காக செலுத்த வேண்டிய வரி பணம் அல்ல, வாழையடி வாழையாக வரி பணத்தை செலுத்தி வந்தது.
உடனடியாக எழுதுவாய். பிறகு உன்னுடைய பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
அப்படி என்றால்
என் போர்படையில்
எவனடா எவனடா?
எவரடா எவரடா நீ எவரடா எவரடா ஏ குறித்த அயோக மடப்பையில் எவரடா எவரடா ஏ குறித்த அயோக மடப்பையில் எவரடா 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 நீ எவரடா எவரடா
கொல்ல வந்த எவன்டா? குதிக்கிற வாடு வளர்ந்து வைக்காத தம்பி, உன்னுடைய வீரத்தனத்தை என்னிடத்தில் காட்டி நீயோ நானோ என்று வார்த்தைகிறார்.
ஆமா, ஆகட்டும். ஏய், மரியாதையாக சொல்கிறேன்.
டாய் வாகடாய், இப்போதும் கெட்டுவிடவில்லை. நாம் இரு நாட்டுக்காக முப்படைகளை திரட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். சமாதானமோ போரா?
ஏய், என்னை யாரா படைகளை திரட்டு வந்தாங்க?
லிகிதம் அனுப்பிய காலத்தை இதுதானே.
எனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை செலுத்து.
நான் மரியாதை பாத்துறான் போட்டுட்டா தூக்கிட்டா.
பணத்தை தரப்பினேன். ஏய், சமாதானமா போரா?
ஏய், போருன்னு வந்துட்டு பிறகு அப்புறம் என்னடா சமாதானம்?
அப்படியென்றால் நான் சொல்ல மாற்றவன் தெரிவிக்கவில்லை. குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் போட்டினாலும் அதன் குணம் மாறாது. குட்டு சோற்றிலே கைத மோதுவதும் சேற்றிலே எருமை கொள்வதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். அடடா திருட்டு பயல,
திருட்டு பயிர ஒரு நிலைமை செப்பு வேற கேரடா எந்தனடி வெல்லடா
அடடா திருட்டு பயல, அடடா ஐயா,
ஏய், உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் என்னிடத்திலே மோதுகின்றாய், என்னுடைய நாட்டில வந்து. ஆனா ஆணவமா?
அல்பமத்தி கொண்டவர் உனக்கு ஆணவமா ஆணவமா
ஆணவமா? அப்ப புத்தி கொண்டவனே ஆணவமா? ஆணவம் பிடிச்சு ஆள வந்தானே.
பிறவி குணமடாது.
மரியாதையாக சொல்கின்றேன், போக முடியுமா முடியாதா?
போக முடியாது தருதல பயலே.
முடியாதா? அப்படி என்ன ஒரு படம் போக.
வாடா சமஸ்தம் ஐயா.
வாடா தமிழ் செய்திருவோம் ஐயா பல்லவே கரை எல்லாம் கொள்புகுது வாடா சபை செய்திருவோம் ஐயா.
வாடா சபை சேர்த்துட்டு மடையா மடையா மடையா.
ஏய், எவ்வளவு சொல்லி நீ ஆனவனே, இனி உன்னை விட மாட்டேன். கொள்வேன் கொள்வேன்.
கொள்வேன் கொள்வேன் ஒரே கொள்வேன் கொள்வேன் கூறிய வாழில் கொள்வேன் கொள்வேன் வெல்வேன் வெல்வேன்.
ஐயா உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்டா.
ஐயா,
அதுக்கு தான் நான் பின்னாடியே நின்னுட்டேன். டேய், ஒரு நாள் பால் கொடுத்துக்கு உனக்கு இவ்வளவு பேர் வந்துட்டா.
ஏய்
மக்கா, நீ அண்ணாடி பால் கூட எடுத்துட்டு வச்சுக்கா, நீ ஐம்பது பேர் ஆக்கிவிடா.
எங்க ஐயாவுக்கு நிறைய வரும் பால்
பாத்தியா, ஒரு நாள் பால் கொடுத்து சுத்தி சுத்தி அடிக்கிறான்.
அதுவும் யாரிடத்தில் லீவு கேட்கிறான்? மட்டப்பை.
ஏய், திருட்டு பசங்களா, உங்களால பின்னாடி தான் போட முடியும்.
என்னடா என்ன ஒன்றரை கண்ணில் பாக்குறா? ஓஹோ, பால் பொங்குதா?
இந்த தருதலை நம் பாதத்தில் வடிந்து விட்டான்.
அது
இவனை மணிபுரி நாட்டுக்கு தெருநோய் இழுத்து வருவது போல இழுத்துக் கொள்வான்.
ஆகட்டும்.
புறப்பட மணிபுரி.
இப்போது நீங்கள் கைதிகள்.
நீ திருநாயா?
எங்க நாட்டு மன்னர் உங்களை சும்மா போறேன்.
சரிங்க
திருநாய்.
வாடா, உங்களை தான் தெரியும்.
சரிங்க, நாங்க வரோம் ஐயா.
என்ன இது? தளபதியார் சென்ற முல்லை நாட்டு போருக்கு தோல்வி வெற்றி புரியவில்லையே, இதுவரை காணவில்லையே. யாருக்கு யாருக்கு வெற்றி?
ஆளவந்தானுக்கு முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போரில் வெற்றி அடைந்து விட்டான்.
மிக்க மகிழ்ச்சி,
முப்படை தளபதி ஆளவன்.
மிக்க மகிழ்ச்சி. ஆமா, அந்த மோகன்ராஜி
அந்த தெருதலை நாயை இதோ இழுத்துக் கொண்டு வருகிறேன்.
இழுத்தவர்.
வாடா கைதி. என்னடா மெதுவா நான் வர பக்கு பக்குன்னு ஊத்துவாங்க.
ஏய், ஒரு நாள்
ஏய், கைதி பேசக்கூடாது, உனக்கு அந்த உரிமை கிடையாது, நீ கைதி.
ஐயா, மூக்கு மேல குத்தாதீங்க. ஐயோ,
தாய் மோகன்ராஜி, உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் எங்கள் மீது போர் தொடுத்திருப்பாய். பார்த்தவருடைய ஆணவத்தை அடக்கிவிட தளபதி யார்?
சொல்லுங்க, போட்டுட்டான் நானு.
என்னுடைய தந்தையை கொன்றது நீங்களாக இருக்குமோ என்று மூன்று ஆண்டுகளால் எனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை செலுத்தாததால் உங்கள் மீது ஆத்திரத்தால் அறிவிழந்தேன், ஆணவத்தால் மதி இழந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மிக்க மகிழ்ச்சி. மன்னிப்பு கேட்டுவிட்ட பிறகு மன்னிக்கு மனப்பான்மை உண்டு. மறப்போம், மன்னிப்போம். டேய், கட்டாகட்டுடா.
எஜமா, என்னங்க பேசுறீங்க?
என்னடா
நம்ம நாட்டு படலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பொண்டாட்டி புள்ளலாம் ஊட்ட விட்டு ஒரு வாரம் வாங்கி தங்கி சண்டை போட்டு போறாங்க. சில பேர் காலை எழுந்துக்கிறான், சில பேர் கை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணு போய், சில பேர் உயிரே தாக்கம் பண்ணிக்கிறான். இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கைது பண்ணி வச்சுன்னு அவங்க ரெண்டு பேரும் தூக்குற போடாத விட்டுன்னு சொல்றேன்.
மன்னிப்பு கேட்டு விட்டாடா?
வாங்க, இதுதான் அர்த்தம்.
கட்டாகட்டுடா.
அர்த்தம் நம்பி யாருமே சண்டைக்கு போவாதீங்க.
ஏய்
அப்புறம் நம்ம கேஸ் முட்டு மாட்டு வந்துவான். நம்ம வாய்தா வாய்தா நம்ம வாழ்ந்து கிடக்கணும். போய் போய் அவனுக்கு குவாட்டர் அடிச்சு தீங்க இருப்பானுங்க.
நண்பா, நண்பனாகிட்ட இன்று முதல்.
தோசை வடை இட்லி பூரி பொங்கல்.
பரோட்டா பாசு.
அது துன்றா வெளி வந்துட்டோம்.
தளபதியாரே, இன்று முப்பெரு விழா நடக்க வேண்டும்.
மன்னா, என்ன விழா?
முப்பெரு விழா, அதாவது நீ மோகன் மீது வெற்றி கண்டாய். வெற்றி விழா ஒன்று, என் மகளுக்கு வேல்விழிக்கு பிறந்தாள் விழா, நாட்டின் சுதந்திர தின விழா, முப்பெரு விழா
வெற்றி விழா, பிறந்த நாள் விழா.
ஆகட்டுங்க, நான் ஏற்பாடு நீ போங்க, நீ போங்க, நான் ஆகட்டுங்க.
கொண்டாட வேண்டும். சீக்கிரம் ஏற்பாடு செய்ய.
எங்க முப்பர விழா நடக்க இருக்கிறது. <laughs> முதல் விழா என் நாட்டை தளபதி ஆள வந்தாருக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பொரு விழா மாடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. மயிலாட்டம், ஒயிலாட்டம், குதிராட்டம் எல்லா ஆட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. முதலில் வரப்போது நாட்டுப்புற கலை. இப்போது கலக்கு கலக்கு என்று கலக்குவ தூக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஹெலிகாப்டரில் வந்து கொண்டிருக்கிறார். வாமா.